மரியே வாழ்க. என் குடிசையில் ஓர் குடில். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பிற்கு ஒரு நற்செய்தியாக, Snow is associated with the forgiveness of sin. Isaiah one eighteen. Though your sin are like scarlet, they shall be white as snow. God's readiness to forgive is ability to purify. This verse that conveys God's message that He can transform sins from the state of contamination to a state of purity. இந்த வ- இந்த வசனம் என்ன சொல்கிறது என்றால், நாம் ஒரு பாவத்தில் இருக்கிறோம். அந்த பாவத்தை எல்லாம் போக்குறதுக்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இவ்வுலகில் பிறந்து நம்மளுடைய பாவத்தை எல்லாம் முற்றிலும் மன்னித்து நம்மை ஒரு பரிசுத்த பிள்ளைகளாக மாற்றுகின்றார். இவ்வுலகில் அவர் அன்னை மரியாவின் வழியாக பிறந்து நமக்கு ஒரு மகிழ்ச்சியின் அடையாளமாக அவர் இருக்கின்றார். இந்த குடிலுடைய அர்த்தம் என்னவென்றால் வெண்மையான பனித்துளி. இந்த பனித்துளியானது ஒரு வெண்மை தன்மை கொண்டது, அதற்கு எந்த களங்கமும் இருக்காது. அதே போல நாம் மனிதர்களாகிய நாம் நமக்குள்ளே இருக்கிற எல்லா மாசு தன்மைகள் எல்லாத்தையும் போக்குறதுக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்குள்ளே பிறந்து நம்ம ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷம் சமாதானத்திற்காக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த பனித்துளி ஒரு அடையாளமாக இருக்கின்றது, ஒரு தூய்மையின் அடையாளம். இந்த நீர்நிலை, இந்த தண்ணீரானது அன்னை மரியாவின் பெயரை குறிக்கின்றது. அன்னை மரியாவின் பெயருடைய அர்த்தம் நீர்நிலை. அதற்காக இந்த தண்ணீரானது வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கிறிஸ்துமஸ் மரமானது ஒரு வாழ்வை குறிக்கின்றது. இந்த மரம் ஒரு உயிருள்ள வாழ்வாக இருக்கின்றது. அது வேர்கள் எல்லாம் வேரூன்றி நாம் அதே போல ஆண்டவர் மேல் விசுவாசமாய் இருக்க வேண்டும் என்றதற்காக இந்த மரமானது இங்கு வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நட்சத்திரங்கள் அனைத்தும் ஒரு தேடலுக்கான அடையாளம். நம் ராஜாக்கள் அந்த நட்சத்திரத்தை தேடி தேடி நம் ஆண்டவரை அடைந்து ஒரு மகிழ்ச்சியின் வாழ்வை கண்டார்கள். அதே போல நம் ஆண்டவர் கிட்ட நெருங்கி நாமும் ஒரு மகிழ்ச்சியின் வாழ்வை வாழ இருக்கின்றோம். இந்த மொத்த குடிலுமானது ஒரு வாழ்வின் ஒரு உயிரற்ற வாழ்வை ஒரு சந்தோஷமும் சமாதானம் மகிழ்ச்சியுள்ள வாழ்வாக வாழ்ந்து ஒரு தூய்மையின் அடையாளமாக இக்குடிலானது இருக்க வைக்கப்பட்டிருக்கிறது. அனைவருக்கும் கிறிஸ்து பிறப்பின் வாழ்த்துக்கள். Wish you all a Merry Christmas. Thank you.